விக்னேஷ் அண்ணே.
அண்ணே ஜீப்பு நல்லா முன்னாடி போயிருங்க, அட்வான்ஸா போய் நிப்பாடுங்கண்ணே. விளம்பரம் வண்டியில போயிருங்க.
ரித்தீஸ்வரன் எம்எல்ஏ காடு ஓமுடைய ஐயனார். நமகார குறைஞ்சிப்போம், நமகார குறைஞ்சிப்போம். இரண்டாவதாக கரம்பக்காடு செங்காந்தல் அகன் பிரதேச அவர்களுடைய மூன்றாவதாக கழனி வாசல் பூர்விகாஸ்ரீ வீரபாண்டி அம்பலம். நான்காவதாக திருப்புண வாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். கமிட்டி பைக்கில் அட்வான்ஸ் வாங்கப்பா. பால கவனம், பாலம் கவனம். குறைஞ்சு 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 போ. நான் சொன்னா மட்டும் ஓட்டுனேன். முதலாவதாக கழனி வாசல் பூர்விகா ஸ்ரீ வீரபாண்டி அம்பலம் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற ஜாரதி கழனிவாசல் இளையராஜா வாக்கரைகாடு நீலகண்டன்.
பெரிய மாடு வந்து அடுத்த அஞ்சு நிமிஷத்துல அடுத்து கரிக்கா மாடு விட்டுருவோம்.
இரண்டாவதாக பூக்கொள்ளை பாலம் வேலை நடக்குது, கவனம். காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். காரை குறைச்சு போட்டு, கார் குறைக்கணும்.
பெரிய மாட்டுல மொத்தம் பன்னெண்டு வண்டி போயிருக்கு.
வண்டியை நல்லா ஓரம் கட்டிக்கங்க, டெம்போ நல்லா ஓரம் கட்டிக்கங்க.
பெரிய மாடு கொடி வாங்கி திரும்பி வந்தோடனே அடுத்த அஞ்சு நிமிஷம் தான் கரிச்சா மாட்டை விட்டுருவோம்.
மொதமாடு கழனி வாசல் பூர்விகா ஸ்ரீ வீரபாண்டி அம்பலம் அவர்களுடைய மாடு.
சீட்டு பதிவு பண்ணி எல்லா பந்தயத்துக்குமே
அப்படியே போடு. இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் எம்எல்ஏ காடு ஓமுடைய ஐயனார் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக கரம்பக்காடு செங்காந்தல் அகன் பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. பைக் வாங்கப்பா, நல்லா அட்வான்ஸ் வச்சுக்கோங்க வீடியோ. நான்காவதாக நீலகண்ட பிள்ளையார் ராசியுடன் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம் வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் அவர்களுடைய மாடு.
அடுத்த பந்தயமானது கரிச்சான் மாடு.
ஐந்தாவதாக திருப்புண வாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ் அவர்களுடைய மாடு. ஆறாவதாக Idaiyankadu M S M Sagan Sugan Peravurani M S Raja அவர்களுடைய மாடு. ஏழாவதாக K Pudupatti K Ambal Kasi Ambalam நினைவாக Kasi Tarun Kalanivasal V K T travels அவர்களுடைய மாடு. ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டிகள். பைக் நிக்க கவனம் கௌதமு. தற்பொழுது ஆறாவதாக மதுரை மாவட்டம் தெற்குப்பட்டி அழகு தேவர் நினைவாக Kerala V M Prem brothers Nallangudi Kana Seena Muthiah Servai. அண்ணே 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 வாங்குவேன்.
அப்படியே வந்து நம்மளோட ஒட்டினாப்புலேயே வந்துகிட்டே இருங்க. முதலாவதாக கழனி வாசல் பூர்விகாஸ்ரீ வீரபாண்டி அம்பலம். இரண்டாவதாக நெம்மேலி காடு ஓமுடை ஐயனார் பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். லாரிகளுக்கு கவனம். மூன்றாவதாக வெள்ளையபுரம் யூசுப்பி அஜ்மல் கான் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம். நான்காவதாக கரம்பக்காடு செங்காந்தல் அகன் பிரதர். ஐந்தாவதாக திருப்புண வாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். ஆறாவதாக மதுரை மாவட்டம் தெற்குப்பட்டி பிரேம் பிரதர்ஸ் கேரளா அழகுத்தேவர் நினைவாக நல்லாங்குடி கானாத்தீனா முத்தையா சேர்வை. ஆறாவதாக Kalanivasal V K T travels K Pudupatti K A Ambal. ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் பனிரெண்டு வண்டிகள். கார் போட்டும் கார் போட்டு கார் போட்டு வாத்தலைகாடு நீலகண்டன்
ஆ
ஓரமா தான் கிடக்கு. இதுக்கு மேல எங்க கட்டுவார்? புல்லுக்குள்ள போகணும் அவரு. இரண்டாவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம் வெள்ளையபுரம் யூசுப்பி அஜ்மல் கான். மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் நெம்மேலி காடு ஓமுடை ஐயனார். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பனிரெண்டு வண்டிகள். மீண்டும் முதலாவதாக கழனி வாசல் பூர்விகா ஸ்ரீ வீரபாண்டி அம்பலம். இரண்டாவதாக பூங்கொள்ளை காளிமுத்து கோனார்.
போயிரு, ஓரத்தில் போயிரு, ஓரத்தில் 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 போயிரு. நல்லா போயிரு போயிரு போ. சரி போ.
ஆறாவதாக கரிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. ஏழாவதாக திருநவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர் பூக்கொள்ளை கார்த்திக் ரசிக். ஏழாவதாக K Pudupatti K Ambal Kalanivasal V K T travel Kashi Ambalam நினைவாக காசி தருண். பனிரெண்டு வண்டியில எட்டு மாடு தனியா.
ஏதுபாபா சத்திரம் தெற்கு ஒன்றிய தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக நடத்தப்படுகிற பந்தய விழா ஒன்றில் இரண்டு பதினெட்டு வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது. பெரிய மாட்டில் மீண்டும் முதலாவதாக கழனி வாசல், நான்காவதாக நல்லாங்குடி காணாசீனா முத்தையா சேர்வை, தெற்குப்பட்டி அழகுத்தேவர் நினைவாக V M Kerala Prem brother. ஐந்தாவதாக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா, பூக்கொள்ளை கார்த்திக் ரஷ்மின் சேது. எட்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் காசி அம்பலம் நினைவாக Kasi Tarun V K T travel Kalanivasal. பனிரெண்டு வண்டிகள், அற்புதமான ரோடு, நல்லா ஓட்டிக்கிறதா. மீண்டும் முதலாவதாக கழனிவாசல். போய்கிட்டே இருக்கட்டும். பைக் வாங்க, பைக் வாங்க. மாட்டை திரும்பி திரும்பி பாக்குறேன்னு ஒட்டிக்கிட்டே போகாது, நல்லா அட்வான்ஸ் வச்சு வாங்க. மீண்டும் முதலாவதாக கழனிவாசல் பூர்விகாஸ்ரீ வீரபாண்டி அம்பலம், கழனிவாசல் இளையராஜா வாத்தலைகாடு நீலகண்டன் ஓட்டுறமாடு. இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் கரம்பக்காடு செங்காந்தல் அகன் பிரதர். ஓட்டி வருகின்ற ஜாரதி மரக்காவலசை அருண் ஹரி. மூன்றாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார், பூக்கொல்லை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். ஓட்டி வருகின்ற ஜாரதி தெற்குப்பட்டி பிரேம். மூன்றாவதாக பதினெட்டாம் குடி இன்பு சிலம்பரசன். நான்காவதாக தெற்குப்பட்டி பிரேம் பிரதர் கேரளா நல்லாங்குடி கானா சீனா முத்தையா சேர்வை. சார் பைக் வாங்க, மாடு ஓட்டுறாங்க, ரெண்டு பக்கம் மாடு ஓட்டுறாங்க, வாங்க. கொடியா கொடி பரிசு ஆயிரத்தி ரெண்டு, ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்னா. கழகத்தினுடைய தலைவர் அருமையன்னார் விஜய் அவர்களின் பிறந்த நாள் ஐம்பத்தி ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்னு. எல்கைக்கு ஏர் கலப்ப ஒண்ணு, குளர் கோப்ப ஒண்ணு, குடிக்கு ஆயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணு பொருத்திக்கிட்டார். முதலாவதாக கழனி வாசல் பூர்விகா ஸ்ரீ வீரபாண்டி அம்பலம். இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார். மூன்றாவதாக கரம்பக்காடு செங்காந்தல் அகன் பிரதர். நான்காவதாக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. மாவட்டம் தெற்குப்பட்டி அழகு தேவர் நினைவாக V M Kerala Prem brother. ஆறாவதாக வெள்ளையபுரம் யூசுப்பி அஜ்மல் கான், விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வா.
ஏழாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் காசி அம்பலம் நினைவாக காசி தரும் விகேடி டிராவல் கழனிவாசல்.
இழுத்துட்டு பண்ண பெண்டு
தற்பொழுது எட்டாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர் பூக்கொள்ளை கார்த்திக் ரஸ்வின் சேது அவர்களுடைய மாடு. பைக் பைக் நீங்க சைட்ல பைக் ஓரமா இழுத்துக்கங்க உள்ள. மீண்டும் முதலாவதாக கழனிவாசல் பூர்வீகாஸ்ரீ. மாடு மறிச்சுக்கிற கவனமா இருங்க. மீண்டும் முதலாவதாக கழனிவாசல் பூர்விகாஸ்ரீ வீரபாண்டி அம்பலம். இரண்டாவதாக நல்லாங்குடி கானாத்தீனா முத்தையா சேர்வை Therukkupatti Prem brothers V M Kerala நினைவாக ரித்தீஸ்வரன். சுயதன கவனம். அந்த பக்கம் ரோடு எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கு பள்ளம் தோண்டி கிடக்கு, சாரதிகள் கவனம். உங்களுக்கு வலது பக்கம் பள்ளம் கிடக்கு, யாரும் மாடு பிரிச்சிடப்படாத கவனம். மீண்டும் முதலாவதாக கழனிவாசல் பூர்விகாஸ்ரீ வீரபாண்டி அம்பலம். நான்காவதாக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. ஐந்தாவதாக தஞ்சை மாவட்டம் கரம்பக்காடு செங்காந்தல் அகன் பிரதர். ஆறாவதாக வெள்ளையபுரம் ஈசுப்பி அஜ்மல் கான் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம். ஏழாவதாக திருப்புனவாசி அம்பலம். இரண்டாவதாக நல்லாங்குடி தானா தீனா முத்தையா சேர்வை துறைக்கு.
குடிய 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 குடிய. அடுத்து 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 எடை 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 அடுத்து
கொடியை விடுவேன் டக்கு டக்குன்னு.
அடுத்து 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 கூட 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 கொடிய கூட.
மாப்பிள வா வா மாப்பிள.
ஐயோ மாடு தும்ப வந்துருச்சியா? மாடு தும்ப வந்துருச்சியா? இல்லையா? ரைட் லைட் போய்க்கிறேன். போலாம், ரைட் லைட் போய்க்கிறேன். அப்படியே போ.
மாவட்டம் நல்லாங்குடி கானா சீனா முத்தையா சேர்வை தெற்குப்பட்டி அழகு தேவர் நினைவாக V M Kerala Prem brother. ஓட்டி வருகின்ற ஜாரதி தெற்குப்பட்டி பிரேம் சந்திரு. மூன்றாவதாக கலிய நகரி இளவரசன். ஐந்தாவதாக தஞ்சை மாவட்டம் கரம்பக்காடு செங்காந்தல் அகன் பிரதர். மீண்டும் முதலாவதாக நல்லாங்குடி. மாட்டை போய் ஏன் ஏன் போய் மாட்டை ஓட்டிய ஓட்டுறதுக்கு இடையூறு இல்லாம வந்துருங்க, முன்னாடி போய்கிட்டே இருக்கட்டும் அப்படியே. முதலாவதாக நல்லாங்குடி காணாத்தீனா முத்தையா சேர்வை தெற்குப்பட்டி அழகு தேவர் நினைவாக V M Kerala Prem brother. இரண்டாவதாக கழனிவாசல் பூர்விகா ஸ்ரீ வீரபாண்டி அம்பலம். மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. நான்காவதாக கரம்பக்காடு செங்காந்தல் அகன் பிரதர். மதுரை மாவட்டமா தஞ்சை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? மதுரை மாவட்டம் தெற்குப்பட்டி அழகு தேவர் நினைவாக பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திடவா? தஞ்சை மாவட்டம் ராஜராஜ சோழனின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட கழனிவாசல் பூர்விகா ஸ்ரீயா? வண்டி கிடக்கு கவனம். ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யாவா? மீண்டும் முதலாவதாக நல்லாங்குடி காணாத்தீனா முத்தையா சேர்வை தெற்குப்பட்டி அழகு தேவர் நினைவாக Kerala V M Prem brother. இரண்டாவதாக கழனிவாசல் பூர்விகா ஸ்ரீ வீரபாண்டி அம்பலம். கார் போயிட்டே இருக்கட்டும். மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. முப்பதாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னு ஒரு ஏற்கலப்ப ஒரு சுழற் கோப்பை. மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா.
மீண்டும் முதலாவதாக நல்லாங்குடி கானா சீனா முத்தையா சேர்வை. இரண்டாவதாக கழனி வாசல் பூர்விகாஸ்ரீ வீரபாண்டி அம்பலம் கார் போட்டும் கார் போட்டும். மூன்றாவதாக கலிய நகரியா தற்பொழுது இரண்டாவதாக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. மூன்றாவதாக கழனிவாசல் பூர்விகாஸ்ரீ வீரபாண்டி அம்பலம் தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. கலிய நகரியா நல்லாங்குடியா தெற்குப்பட்டி பிரேமா ஐயமுத்தாம்பட்டி மணிக்காளையா. மாடு கவனம், ரோடு வேலை நடக்குது, நல்லா ஓட்டிக்கிறீங்க, பெரிய ரோடு. மூன்றாவதாக கழனிவாசல் பூர்விகாஸ்ரீ வீரபாண்டி அம்பலம். மீண்டும் முதலாவதாக நல்லாங்குடி காணாத்தீனா முத்தையா சேர்வை. மதுரை மாவட்டம் தெற்குப்பட்டி அழகு தேவர் நினைவாக கேரளா வி எம் பிரேம் பிரதர். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கரம்பக்காடு செங்காந்தல் அகன் பிரதர். மீண்டும் முதலாவதாக தெற்குப்பட்டி அழகுத்தேவர் நினைவாக Kerala V M Prem brothers Nallangudi காணாத்தீனா முத்தையா.
முன்னாடி போற மாட்டை ஒதுங்கிங்கப்பா, மாடு வந்துருச்சு, ஓரம் கட்டி நிப்பாட்டிக்கங்க. அண்ணே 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 மோகனே ஏதாவது சொல்லுவானே, நாலு மாட்டு பின்னாடி விடுங்க மோகனே. பரிசு நாலு இருக்கு, நாலு மாட்டு பின்னாடி விடுங்க. கொடியில் இல்ல, நாலு மாட்டு பின்னாடி விடுங்க. கோச்சிக்கிறாம நாலு மாட்டு பின்னாடி விடுங்க.
மீண்டும் முதலாவதாக தெற்குடி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. மூன்றாவதாக கழனிவாசல் பூர்விகாசிரி வீரபாண்டி அம்பலம். நான்காவதாக தஞ்சை மாவட்டம் கரம்பக்காடு செங்காந்தல் அகன் பிரதர். ஏறிக்கங்க ஏறிக்கங்க, நல்லா ஓட்டிக்கங்க, பெரிய ரோடு. மீண்டும் முதலாவதாக நல்லாங்குடி காணாத்தீனா முத்தையா சேர்வை. கார் போட்டு கார் போட்டு கார் போட்டும் கார் போட்டும் பைக் வாங்க, கார் போட்டு கார் பைக் வாங்க. முதமாடு நல்லாங்குடி காணாத்தீனா முத்தையா சேர்வை மதுரை மாவட்டம் தெற்குப்பட்டி அழகு தேவர் நினைவாக கேரளா வி எம் பிரேம் பிரதர். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் கழனிவாசல் பூர்விகாஸ்ரீ வீரபாண்டி அம்பலம்.
முதமாடு நல்லாங்குடி காணாத்தீனா முத்தையா சேர்வை, Therukkupatti V M Kerala Prem brother Alagu Thevar நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம் சந்திரன். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. ஓட்டி வருகின்ற சாரதி ஐயமுத்தாம்பட்டி மணி காலை புலி. வளைவு வேகத்தட கவனம். மூன்றாவதாக கழனிவாசல் பூர்விகா ஸ்ரீ வீரபாண்டி அம்பலம். காரு போட்டு பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, கார் போட்டும். காரை ஒதுக்கு, காரை ஒதுக்குனே. நம்ம கார் போட்டுமையா, நம்ம கார் போட்டுமையா. சைடு மேல ஒரு கட்டு. மீண்டும் முதலாவதாக நல்லாங்குடி. நல்லாங்குடியா கலிய நகரியா? கலிய நகரியா நல்லாங்குடியா? மீண்டும் முதலாவதாக நல்லாங்குடி காணாத்தீனா Muthaiah Servai, Therukkupatti V M Kerala Prem brother Alagu Thevar நினைவாக. இரண்டாவதாக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. மூன்றாவதாக கழனிவாசல் பூர்விகா ஸ்ரீ வீரபாண்டி அம்பலம். மாவட்டம் திருவாடானை தாலுகா கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக கழனிவாசல் பூர்விகா ஸ்ரீ வீரபாண்டி அம்பலம் அவர்களுடைய மாடு. முதமாடு சிவகங்கை மாவட்டம் மதுரை மாவட்டம் இணைந்து தெற்குப்பட்டி அழகு தேவர் நினைவாக V M Kerala Prem brothers Nallangudi Kanatheena Muthaiah Servai. இரண்டாவதாக கலிய நகரி மனுநீதி தேவர்.
அண்ணே மாடு வந்து பார்வையாளர்கள் கொஞ்சம் ஓரமா நிற்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஏதோ ஏதோ
கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு. முதலாவதாக நல்லாங்குடி காணாத்தீனா முத்தையா சேர்வை. நார்மலா போ. Therukkupatti Kerala V M Prem brother. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா.
வண்டி வழிய விட்டுருங்க. பார்வையாளர் போகுது. வண்டி வர்ற வண்டிகளுக்கு நீங்க வழியை விட்டாதான் அந்த வண்டி வேகமா போக முடியும்.
கவனம். முதலாவதாக நல்லாங்குடி, இரண்டாவதாக கலிய நகரி.
இந்த மாடு வந்துருச்சு, இந்த புக்கு வந்துருச்சு, பானை வந்துருச்சு.
பார்வையாளர்களே
முதமாடு நல்லாங்குடி காணாத்தீனா Muthiah Servai
அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
Kerala V M Prem brothers பையபோ. முதமாடு நல்லாங்குடி காணாத்தீனா முத்தையா சேர்வை மதுரை மாவட்டம் Therukkupatti Kerala V M Prem brother. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கலியநகரி ஆறடிக்கா போ. முதமாடு நல்லாங்குடி, இரண்டாவதாக கலியநகரி. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக
பார்வையாளர்களே ஓரம் வர்றது ஒரு வண்டியில ரெண்டு வண்டியில பன்னெண்டு வண்டி மனசுல வச்சுக்கிட்டு கொஞ்சம் ஓரமா நின்று கண்டுபிடிக்கணும்.
முதலாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. இரண்டாவதாக நல்லாங்குடி காணாத்தீனா முத்தையா சேர்வை கேரளா வி எம் பிரேம் பிரதே. ஆறுன்னு அடிக்காதே போயிருங்க முன்னாடி, காலையில அப்புறம் கிளப்பக்கூடாது வாய. முதலாவது ராமநாதபுரம் மாவட்டம் கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா அவர்களுடைய மாள். இரண்டாவதாக நல்லாங்குடி காணாத்தீனா முத்தையா சேர்வை Therukkupatti Kerala V M Prem brothers அவர்களுடைய மாள். முதமாடு ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்தினார்.
போட்டு போட்டு ஜீப்ப போட்டு சீக்கிரம் போயிருங்க.
கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா.
அண்ணே மாடு வரும்போது பேச வேண்டாம்.
முதமாடு கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா அவர்களுடைய மாள். இரண்டாவதாக நல்லாங்குடி காணாத்தீனா முத்தையா சேர்வை Therukkupatti Kerala V M Prem brothers அவர்களுடைய மாள். கார ஓரங்கட்டு கார் போல ஓரங்கட்டு
ஆ ஓரங்கட்டு
ஓரங்கட்டு.
மாடு மாடு ஓரம் ஓரம். மாடு வருதுப்பா, ஓரம்பா. அண்ணே மாடு பாய கொஞ்சம்.